கவனிங்க, வேதத்தில் ஊழியம் செய்கிறவர்கள், ஊழியக்காரர்கள், ஊழியர்கள் அப்படின்னு சொல்லப்படுற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் ஒரு சிலரை என் ஊழியக்காரர் அப்படின்னு சொல்றார். ஊழியக்காரர்னு சொல்றதுக்கும் என் ஊழியக்காரர் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஊழியக்காரனை தன்னகப்படுத்தி சொல்லுகிறார், என்னுடைய ஊழியக்காரர். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே ஆபிரகாமை என்னுடைய ஊழியக்காரன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆபிரகாம் எனக்கு ஊழியம் செஞ்சான், ஆபிரகாம் நான் சொல்றதெல்லாம் கேட்டு நடந்தாரு, அவர் கேட்டு நடந்ததுனால நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உனக்கு தரேன், உனக்கு செய்றேன் அப்படி சொல்லல. உரிமையை சொல்ல, என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம். அப்படின்னா ஆபிரகாம் ஒரு பத்து ஊழியக்காரங்க இருக்காங்க பாருப்பா, அந்த மாதிரி பத்து பேர் மாதிரி இல்லை, அவன் என்னுடைய ஊழியக்காரன், he is mine, என்னுடைய ஊழியத்தை செய்கிறவன். லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வாசிப்பீர்களானால் இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியக்காரர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்றாவதாக நீங்கள் ஏசாயா இருபதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் என் ஊழியக்காரனாகிய ஏசாயா என்ற வார்த்தையை சொல்லுகிறார். ஏசாயா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் என்னுடைய ஊழியக்காரனாகிய எலியாக்கீம். ஐந்தாவதாக எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலும் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலும் நீங்கள் என் ஊழியக்காரனாகிய நேபுகாத்நேச்சார். ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே செருபாபேலை சொல்லுகிறார் ஆண்டவர், என்னுடைய ஊழியக்காரனாகிய செருபாபேல். ஆக ஒரு ஆறு பேரை வேதத்திலே என்னுடைய ஊழியக்காரன் என்று சொல்லியிருக்கிறார்.